Hi friends, welcome to A K Trading. இப்போ நம்ம finnifty பற்றி பார்க்க போகிறோம். finnifty நாளைக்கு எக்ஸ்பைரி, மந்த்லி எக்ஸ்பைரி வேறு, கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு மார்க்கெட் வந்து ஒரு கேப் அப் ஓப்பன் தான். ஆனால் ஏ ஓப்பன் பண்ணதுலேருந்து கீழே வந்துச்சு, அப்புறம் திருப்பி மேலே போயிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். இன்றைக்கி finnifty market open ஆனது இருபத்தொன்று நானூற்றி ஒம்பது, ஹையும் அதே தான். லோ வந்து இருபத்தொன்று நூற்றி தொண்ணூற்றி நாலு. கரெக்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுக்கிறது இருபத்தொன்று முந்நூற்றி இருபத்தி ஆறு. இப்போது இதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் வந்து இருபத்தொன்று முந்நூறு. இப்போ இருபத்தொன்று முந்நூறு படி பார்த்தோன்னா இருபத்தொன்று முந்நூறு கால் ஆப்ஷன்ஸு நூறுரூபா, புட் ஆப்ஷன்ஸ் முப்பத்தி ஏழு, டோட்டலாக நூற்றி முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் நமக்கு மூவ்மெண்ட் இருக்க மாதிரி தெரியுது. ஸோ அதன்படி நம்ம பார்க்க போனோம்னா இமீடியட்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்றா இருக்க போகிறது இருபத்தி ஒன்று நானூறு, ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து இருபத்தொன்று நானூற்றி முப்பத்தி ஏழு. அப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து இருபத்தொன்று இரநூத்தி அறுபத்தி மூணு, சப்போர்ட் டூ இருபத்தொன்று நூற்றி அறுபத்தி மூணு. இதில் இன்னும் கவனிக்க வேண்டியது என்னென்னா இன்றைய ஹையை வந்து மார்க்கெட் கடக்கவே இல்லை. ஸோ மார்க்கெட்டு இறங்குனாலும் ஏறிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் ப்ரீமியம் இருக்கிறதுனால ஏறிக்கிட்டு இருக்குது. அது என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு மா மார்க்கெட் ஓப்பன் ஆனாலும் இந்த நானூற்றி ஒம்போதுங்கிறது இன்றைக்கி இருந்த ஹை வந்து ரொம்ப மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். நானூற்றி ஒம்பது தாண்டினா தான் மார்க்கெட் ஃபர்தராக ரேலி இருக்க சான்ஸு. இல்லாட்டினா மேற்கொண்டு இதே மாதிரி தான் ஒரு வால்டைலே போட்டு மார்க்கெட்டை முடிச்சிருவாங்க. ஏன்னா எக்ஸ்பைரி வேறு இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இப்போது சரி ஓகே, இப்போ நம்ம இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட்டாக நமக்கு எடுக்க போகிறது எதுனா இருபத்தொன்று முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி இருபத்தொன்று முந்நூற்றி முப்பத்தொன்றுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிடுச்சு என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இந்த ஒரு வாரமாகவே மார்க்கெட் இறங்கினாலும் ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக ரொம்ப கேஷுவலாக ட்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.